வணக்கம் மக்களே, ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள், ரித்விகா அவர்கள் ரெண்டு பேருமே ஒரே பாதை அப்போ பாதையில் போய் கொண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு டோக்கன். ஸோ அதுக்குள்ளே இருக்கின்ற வெளிவருகின்ற உண்மைகள் என்ன, ஸோ மக்கள் எதை பேசுறாங்க அப்படி என்பதை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அடுத்தது மணி மாஸ்டர் அண்ட் ரவீனா அவர்களுடைய ரசிகர்கள்ட்ட இருக்கின்ற அந்த கண்ணியம், அந்த ஒரு பண்பாடு, அது வந்து ஏன் அர்ச்சனா அவர்களுக்கு ஆதரிக்கின்ற சில பேர் பல பேர்கிட்ட இல்லை அப்படி என்பதுதான். அதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, bigg boss 7 Tamil டைம்ல அர்ச்சனா அவர்கள் இந்த டைட்டில் வின் பண்ணக்கூடாது என்பதற்கு ஒரு பெரிய ரிவ்யூவர் ஈவன் ஜோவிகாவோட அம்மா அவர்கள் ஸோ அர்ச்சனா அவர்களை பற்றி பல விடயங்களை சொல்லியிருப்பாங்க. அது உண்மையா பொய்யா அப்படின்றது அது நீங்க முடிவு நீங்க முடிவு பண்ணிக்கொள்ளுங்க. பட் ஒரு ரிவ்யூ அப்படின்றதுக்குள்ள அவங்க பிக் பாஸ்ல என்னத்தை பண்ணாங்க அப்படின்றதான் அந்த பிக் பாஸ் நடக்கக்குள்ள எல்லாருமே பேசி கொண்டிருந்தாங்க. ஸோ அப்போ அர்ச்சனா அவர்களை பிடிக்கல அப்படின்னாலும் மணி மாஸ்டர் அவர்களுடைய ரசிகர்களோ, ரவீனா அவர்களுடைய ரசிகர்களோ, ஏன் பிரதீபனா ரசிகர்களோ, இல்ல கொமனா பிக் பாஸ் பார்ப்பவர்களோ அந்த கருத்துக்களை வந்து எடுக்கல, சரிங்களா? ஈவன் அர்ச்சனா அவர்கள் கூட பிக் பாஸ்ல கூட ஒரு விடயத்தை எடுப்ப எடுப்பாங்க, கேமரா பாக்குதுன்னொன்னே அப்படியே மறைச்சிடுவாங்க, சரிங்களா? ஸோ ஜோவிகாட அம்மா சொன்னது உண்மையா இருக்கலாம், இல்ல பொய்யா இருக்கலாம். ஆனா அது இப்ப தேவையில்லை அப்படின்ற ரீதியில அந்த ஒரு பண்பாடு கண்ணியம் கருதி மணி மாஸ்டர் அண்ட் ரவீனா அவர்களுடைய ரசிகர்கள் பண்ண அந்த கண்ணியம், அந்த பண்பாடு, அந்த ஒரு தெளிவு அர்ச்சனா அவர்களுடைய ரசிகர்கள்ட்ட இல்லை அப்படின்றதுதான் அவங்க. நான் நேற்று போட்ட வீடியோக்கு கீழேயே வந்து நிறைய கமெண்ட் வந்துருந்துச்சு. அது அதை வந்து நீங்க பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும் எவ்வளவு தூரம் மணி மாஸ்டர் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவருக்கு மக்கள் கொடுக்கிற ஆதரவு, அவருக்கு வெளிநாட்டுல கிடைக்கிற மரியாதை, அவருடைய வெற்றி. ரவீனா அவர்கள் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க அப்படின்னு பார்க்க அந்த பொண்ணு இன்னொரு ஷோக்கு போய் அதுல ரன்னரா வந்தாங்க. ஆனா உண்மையான வின்னர் நீங்க தான் ரவீனா அப்படின்னு மக்கள் சொல்றாங்க அப்படின்ற அந்த ஜொலிக்கிறத வின்னரா வந்த ஆளை காணல, ரன்னரா வந்தவங்க அதற்கு முதல் வெளியில போனவங்க ஜொலிக்கிறாங்க, அவங்கள பத்தி வேற ஒருத்தங்க பெருமையா பேசுறாங்கன்னா அதை பொறுத்து கொள்ள முடியாம மணி மாஸ்டர் ரவீனா அவர்களை பற்றி சில தேவையில்லாத விடயங்களை வந்து பேசுறது. அப்ப கம்பேர் பண்ணிக்குள்ள மணி மாஸ்டர் அண்ட் ரவீனா ரசிகர்கள்ட்ட இருக்க அந்த கண்ணியம் பண்பாடு இங்க எங்க போச்சு? பத்தொன்பது கோடி ஓடல அப்படின்னு சொல்றாங்க வின் பண்ணலன்னு, அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு எங்க போச்சு அப்படி என்பதை ஒரு பிக் பாஸ் ரிவ்யூவர் நான் வந்து பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு ரீசன் மூணு மூன்றரை வருஷமா நான் அப்டேட் கொடுக்குறேன்னா அந்த ரீதியில என் நான் போட்ட வீடியோக்குள்ளேயே சில கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து இருந்துச்சு. ஸோ அப்போ அதே ஒரு கொண்ட எடுத்து நம்ம இன்னைக்கு பேசிடுவோம். கண்டிப்பாக நீங்களே வந்து பதில சொல்லுங்க, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ Bigg Boss O T T B B ultimate இது இந்த ஜூலையிலேயே அப்படி இல்லைன்னா அடுத்த வருஷம் ஆரம்பத்தில் ஆரம்பிக்க இருக்கு. அப்போ மக்களோட ஒரு கருத்து என்ன அப்படின்னா, ஈவன் நல்ல அர்ச்சனா மேமோட ரசிகர்கள், அதாவது தெளிவான அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் சொல்ற வார்த்தை, அர்ச்சனா அவர்கள் திரும்ப பிக் பாஸுக்குள்ள போகணும், அறுபத்தி மூணு நாட்கள் தான், அதில் அவங்க முதல் நாள் போய் வெற்றி பெறட்டும் அப்படின்னு. ஏன்னா இந்த பிக் பாஸ் சீசன் செவனோட வின்னர் மூணாவது விக்கெட் பிரதீப் ஆண்டனி அப்படி என்பதை மக்கள் உறுதி செஞ்சுட்டாங்க. எப்ப பிரதீப்புக்கு அநியாயம் நடந்து ஒருத்தனை நேருக்கு நேர் மோத முடியாது, அவன் இருந்தா அவன் தான் வின்னர் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரை வெளியில அனுப்புனாங்களோ, அப்ப நான் நான் மட்டும் இல்ல, பல மீடியா துறையில பல வருஷம் வேலை செய்தவர்களே, பல பெரிய பெரிய ரிவ்யூவர்ஸே அவங்களோட ரிவ்யூலயே சொன்னது, ஏன் ட்வீட் போட்டு சொன்னது, நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனோட வின்னர் பிரதீப் தான், வேற யாரும் இல்ல, the real winner பிரதீப்னு ஹேஷ்டேக்கே போனது ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த சீசன் தான். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லயே ninety percent reviewers real winner யார் அப்படின்னா பிரதீப் அப்படின்னு அவர் வெளியில போனதுக்கு அப்புறமும் சரி, அந்த ஃபினாலையும் சரி சொன்னது அப்படின்னா பிரதீப் தான். ஸோ மக்கள் மத்தியிலும் சரி, மீடியா மத்தியிலும் சரி, ரிவ்யூ பண்ற பெரிய பெரிய நபர்கள் மத்தியிலும் சரி, உண்மையான வின்னர் பிரதீப். ஸோ அப்ப அப்போ அர்ச்சனா அவர்களுக்கு வந்து உண்மையான ஒரு வெற்றி ஒன்று தேவை. அப்ப அவங்க அனதர் சீசனுக்கு போகணும், அதுக்கு பிக் பாஸ் ஓடிடி அவங்க யூஸ் பண்ணிக்கணும்ன்ற மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு மனநிலை ஒன்று இருக்கு. முக்கியமா அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் பல பேர் அதை சொல்லியிருந்தாங்க. ஸோ அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோல பார்த்துடலாம், சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. ஃபுல்லா பாருங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் ரித்விகா அவர்கள் அண்ட் அர்ச்சனா அவர்கள். ஸோ அவங்கள பத்தி மக்கள் இப்ப சோசியல் மீடியால நம்ம வந்து நம்மளுடைய ஃபோன் ஃபுல்லா பிக் பாஸ் குரூப் தான், நம்ம நிறைய இடத்துல அட்மினா இருக்கோம். ஸோ ஆரி அவர்களுடைய ஆர்மி குரூப்பா இருக்கட்டும், ஒன்றரை லட்சம் பேர் ஃபேஸ்புக்கில் இருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல இருக்கட்டும், ராஜு அண்ணாட, பாலாஜி முருகதாஸோட. ஸோ அப்போ நம்ம அது வந்து ஒவ்வொரு சீசனுமே கண்டினியூ ஆகும். அப்போ அதில் ஒவ்வொரு நாளுமே பிக் பாஸை பற்றிய டாபிக் தான் பேசுவோம். இப்போ ரீசெண்டாக வந்து பல பேர் பேசினது என்ன அப்படின்னா, ரித்விகா அவர்களும் அர்ச்சனா அவர்களும் ஒன்று தான் அப்படின்னு. அது மக்கள் பேச காரணம் என்னன்னா, சீசன் டூ வந்து ஆரம்பிக்கும் போதே ஒரு பெண் வெற்றி பெறணும் அப்படின்னு டிசைன் பண்ணி தான் ஆரம்பிக்கப்பட்டது. சீசன் ஒன்னுல டாப் ஃபைவ்ல அஞ்சு ஆண்கள் இருந்தாங்க. அப்ப சீசன் டூல டாப் ஃபைவ்ல ஒரு அஞ்சு நாலு பெண்கள் இருக்கணும். அப்ப அதுக்கேற்ற மாதிரி ஆண் போட்டியாளர்களை டம்மி பீஸ்களா போடணும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் தேர்வு செஞ்சு போடப்பட்டது. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ண மாதிரி எல்லாமே நடந்துச்சு. ஆனா அந்த சீசன் ஃபிளப் ஆச்சு. அதுல வெற்றி பெற்ற நபரும் வந்து அதுக்கப்புறம் காண இல்லை, சரிங்களா? பிக் பாஸுக்குள்ள வர முதல் இருந்த ஒரு மார்க்கெட் கூட பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இல்லை. ஈவன் அவங்க கூட ஒரு இன்டர்வியூல வந்து ஒரு படத்தோட இதுக்கு போயிருக்கக்குள்ள பிக் பாஸை பத்தி ஏன் பேசுறீங்க, படத்தை பத்தி பேசுங்க அப்படின்ற மாதிரி காண்டில சொல்லியிருந்தாங்க, சரிங்களா?
ஸோ இப்போ இந்த சீசன் செவனும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி சேம். இது சீசன் ஆரம்பிக்கும் முதலே ஒரு பெண்ணுக்கு தான் டைட்டில் போகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட ஆரம்பிக்கப்பட்டது. அதுவும் ஒரு புதுவிதமாக வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தவங்க டைட்டில் வின் பண்ணா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தோட தான் நடத்தப்பட்டது. ஆனா அங்க ஒரு முற்றுப்புள்ளியா இருந்தது, ஒரு கேம் சேஞ்சரா இருந்தது பிரதீப் ஆண்டனி. யாருமே எதிர்பார்க்கல, ஒரு மனுஷன் யாருன்னே தெரியாத ஒரு ஆளு, ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இல்லாத ஒரு ஆளு, பார்க்க நார்மல் ஆள் மாதிரி இருக்காரு, மூணு கிழமையில இவர் தான் வின்னர் அப்படின்னு சொல்ல வைப்பார் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. The master mind Pradeep Antony. அப்போ அவருடைய ஆட்டம் அங்க ஜொலிக்கைக்குள்ள இங்க திட்டம் எல்லாமே வந்து வீணா போயிடும். ஸோ அதற்காகவும் நடத்தப்பட்ட நாடகம் தான் பிரதீப்போட எவிக்ஷன். சரிங்களா? மாயா தான் வெற்றி பெறணும் அப்படின்னு பிக் பாஸ் டீம் உண்மையிலேயே விரும்பி இருந்தா மாயா பண்ண பல விடயங்களை காமிச்சிருக்க மாட்டாங்க. வெளியில என்ன நடக்கு அப்படின்ற உண்மைகளை மாயாக்கு சொல்லி மாயாவை நல்லவங்க மாதிரி திருத்தி இருப்பாங்க. ஆனா இங்க என்ன நடந்துச்சு, மாயாவை நல்லா மோட்டிவேட் பண்ணி மாயாவோட சேர்றவங்களை எல்லாம் ஆட விட்டாங்க. அப்போ ஒட்டுமொத்த மக்களோட நெகட்டிவிட்டியும் மாயாக்கு இன்னும் போச்சு. சரியா? சோ அடுத்த சீசன் நடக்கணும் அப்படின்னா இப்படி நெகட்டிவிட்டி இருக்கிற ஒரு ஆளுக்கு டைட்டிலை கொடுத்தா அடுத்த சீசன் எதிர்பார்ப்பு இருக்காது, ஏன்னா மக்கள் மத்தியில சப்போர்ட் இருக்காது. சோ ஒட்டுமொத்தமாவே மாயாவுக்கு நெகட்டிவிட்டி போகட்டும் அப்படின்ற மாதிரி தான் நடந்துச்சு. சரிங்களா? அதே நேரத்துல அர்ச்சனா அவர்களுக்கு எதிராக கமல்ஹாசன் அவர்கள் பேசக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா மக்களோட சப்போர்ட் அர்ச்சனாவுக்கு போகும், பிரதீப்புக்கு இருந்த ஃபேன்ஸ் எல்லாமே அர்ச்சனாவுக்கு போவாங்க அப்படின்னு இது வந்து இது இப்படி அறிவிருப்பவர்களுக்கு தெரியும். நல்லா யோசிங்கன்னா புரியும். ஓகேப்பா, பக்கா எல்லாமே பிளான் பண்ணி தான் நடந்திருக்கு அப்படின்னு. சரிங்களா? ஸோ இது வந்து நான் இந்த சீசன் ரிவ்யூ பண்ணக்குள்ளே நான் சொன்னது பிரதீப் தான் இந்த சீசனோட வின்னர். அவர் வெளியில போயிட்டாரு. அப்ப அவர் வெளியில போறதுக்கு காரணமா அந்த யாருமே டைட்டில் கை வைக்க கூடாது அப்படின்னு போட்டு தான் நம்ம அர்ச்சனா அவர்களை சூஸ் பண்ணோம். அது என்னோட ரிவ்யூ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் மனசாட்சி படி பேசுறேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த சீசனை இது எப்படி பார்த்தாலும் சரி, மக்கள் மத்தியில வின்னர் பிரதீப். முப்பத்தஞ்சு நாள் இருந்தவருடைய ஞாபகங்கள் மீதி எழுபத்தெட்டு நாள் இருந்தவங்க பண்ண ஞாபகங்களை விட அதிகமா இருக்கு. ஸோ மக்களுக்கு சீசன் செவன்னா பிரதீப் தான் ஞாபகம் வருவார், அவர் தான் வின்னர்னு மக்களும் சரி, ரிவ்யூ பண்றவர்களும் சரி, மீடியாவும் சரி முடிவு பண்ணது. சரிங்களா? சரி, அடுத்தது வந்து இது வந்து ஒரு ப்ரீ பிளானட் அப்படின்ற மாதிரி ஒரு டோக்கன் போது வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து ஈவன் ஃபர்ஸ்ட் வீக் வந்து அடிக்கடி பிக் பாஸ் பிக் பாஸ் கிட்ட பேசுவாங்க, மெடிக்கல் ரூமுக்குள்ள போவாங்க, மூச்சு திணறலாம் வரும். ஸோ இதுவும் வந்து அனல் ஆக்டிங்ன்ற மாதிரி மக்களோட இதுல பேச்சு போகுது, அது உண்மையோ பொய்யோ. சரிங்களா? அண்ட் அடுத்தது வெளியில வந்ததுக்கு அப்புறம் பிரதீப்புக்கு இருக்கின்ற அந்த ஒரு ஃபேன் பேஸ், ஈவன் ரன்னரா வந்த மணிய மாஸ்டர் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த அந்த ஒரு பெரியது ஒரு இது ஒண்ணு, வெளிநாட்டுக்கு போறாரு, எத்தனையோ காலேஜுக்கு போறாரு, ஓ அவர் வெளியில போனா அவரை சுத்தி போட்டோ எடுக்கிறதுக்கு எக்கச்சக்கமான பேர் அவரை பாராட்ட பாராட்டுவதற்கு இல்லை அப்படின்னு மணி மாஸ்டருக்கு இருக்கின்ற ஃபேன் பேஸ். அப்புறம் ரவீனா அவர்களுக்கு அவங்க மேல இருக்க கான்பிடன்ஸ், ஒரு நெகட்டிவிட்டியோட வந்த பொண்ணு அடுத்த பிக் பாஸ் முடிஞ்சு அடுத்த நொடியே இன்னொரு ஷோக்கு போறாங்க, ரன்னரா வராங்க, மக்கள் சொல்றாங்க நீங்க ரன்னரா வந்தாலும் நீங்க தான் வின்னர் அப்படின்னு அந்த பொண்ணோட கான்பிடன்ட் இது. இதெல்லாமே இங்க வின்னர் பத்தொன்பது கோடி.
பத்தொன்பது கோடியில வின் பண்ண அர்ச்சனா அவர்களிடம் காண இல்லை. அப்பவே மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீசன் டூ ரித்விகா அவர்களை போலதான் அர்ச்சனா அவர்களும் இன்னும் நாலு மாசத்துக்குள்ள காணாம போயிடுவாங்க, ஏன்னா அடுத்த சீசன் ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ இது வந்து அர்ச்சனாவோட வெற்றி அப்படின்றத நிரூபிக்கணும் அப்படின்னா அடுத்த பிக் பாஸ் ஓடிடியில் அர்ச்சனா அவர்களை பார்க்க விரும்புகிறோம். ஈவன் என்னோட பேசுகிற அர்ச்சனா மேமோட நல்ல ரசிகர்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அண்ட் அர்ச்சனா அண்ட் ரித்விகா அப்படின்ற டோக் போகவும் சீசன் டூவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கு, ரெண்டுமே ப்ரீ பிளானட் அப்படின்ற மாதிரி மக்களோட மனநிலையில இப்போ ஸ்ட்ராங்காக பதிஞ்சிருக்கு. சரிங்களா? இன்னொன்னு, அசீம் அவர்கள் வெற்றி பெறக்குள்ளையும் சரி, ஆரி அவர்கள் வெற்றி பெறக்குள்ளையும் சரி, அந்த வெற்றிக்கு காரணமா அந்த மக்களுக்கு அவங்க கொடுத்த அந்த மரியாதை, ஆஃப்டர் அவங்க அசீம் அவர்கள் இன்னொரு சேனல்ல போய் பேசுனதா இருக்கட்டும், ஆரி அவர்கள் ஒரு மால்ல போய் மக்களுக்கு பூமலை தூவியதா இருக்கட்டும், அண்ட் அவங்களுக்கு இருந்த அந்த கிரேஸ் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அவங்க என்ன பண்ணாலும் வியூ எல்லாம் குவியும். அதெல்லாம் இங்க அர்ச்சனா மேமுக்கு இருக்கானா இல்லை. ஸோ இதனாலேயே இந்த ஒரு டோக்கன் வருது. கண்டிப்பா இந்த டோக்கன் எல்லாத்தையும் அர்ச்சனா அவர்கள் வேற லெவல்ல சவுண்ட குறை சவுண்ட குறை அப்படின்ற மாதிரி ஸ்டைல்ல மாத்தி அமைப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கண்டிப்பா அவங்க இன்னொரு பிக் பாஸுக்குள்ள போய் அச்சீவ் பண்ணாலும் சரி, இல்லை அப்படின்னா இப்போ ஒரு நாளைக்கே இல்லை நாளன்னைக்கே அவங்களுடைய தளபதி படத்துல ஒரு ஹீரோயினு, இல்லை நான் தலைவர் படத்துல முக்கியமான ஒரு ரோல் பண்றாங்க, இல்லை அவங்கள வச்சு ஒரு ஹீரோயின் சப்ஜெக்ட்ல ஒரு படம் ஒன்று அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு அப்டேட்டை கொடுப்பாங்க பிஃபோர் நாலு மாசத்துக்குள்ள அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கு. ஸோ இது வந்து நான் காமனாக ஆஸ் அ ரிவ்யூவர் அப்படின்ற ரீதியில் மக்கள் என்னத்தை பேசுகிறாங்க, எதை வச்சு பேசுகிறாங்க அப்படின்ற ரீதியில் சில பல விடயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க மக்களே. ஓகே, அடுத்தது வந்து பிக் பாஸ் செவன் நடக்கக்குள்ள ஜோவிகாட் அம்மா அவர்கள் வந்து அர்ச்சனா அவர்களை பற்றி நிறைய விடயங்கள் சொல்லியிருப்பாங்க. அது வந்து அவுட் ஆஃப் பிக் பாஸாக இருந்துச்சு. ஆனால் பிக் பாஸ்லையும் இவங்க பண்ணுறாங்க பண்ணியிருந்தாங்க, அது உண்மைதான். சரிங்களா? நான் என்னத்தை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கே தெரியும். சரிங்களா? ஈவன் கேமரா பார்க்குதுன்னொன்னா அந்த எடுத்ததை அவங்க மறைச்சிடுவாங்க. சரியா? அந்த வீடியோக்கள் நம்ம கிட்ட இருக்கு. சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஜோவிகாவோட அம்மா அவர்கள் வந்து நிறைய பல விடயங்கள் உண்மையோ பொய்யோ சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த டைம் கமெண்ட் செக்ஷன்ல மணி மாஸ்டரோட ரசிகர்களும் சரி, ரவீனா அவர்களுடைய ரசிகர்களுமே சரி, ஸோ மேம் இது வந்து தேவையில்லாத விடயம், இதை விட்டுருங்க அப்படின்னு ஒரு கண்ணியமா பெருந்தன்மையா பேசினார்கள். ஆனா இங்க அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் என்ன பண்றாங்கன்னா, மணி மாஸ்டருக்கு முப்பத்தி நாலு வயசு, ரவீனாக்கு இருபத்தி நாலு வயசு, சின்ன பொண்ணை ஏமாத்திட்டார் அப்படின்னு அந்த பொறாமை இருக்கு பாருங்க. தன்னுடைய ஃபேவரட்டான ஆளுக்கு கிடைக்காத வெற்றி மணி அவர்களுக்கு மக்கள் கொண்டாடுறாங்க, ரவீனா அவர்கள் வீட்டுக்குள்ள இருப்பாங்கன்னு பார்க்க அவங்க வேற லெவலில் கிடக்குறாங்கன்ற அந்த பொறாமை இருக்கு பாருங்க. அதன் ரீதியா இது கொஞ்சம் கூட இல்லாம பேசுறபடியா தான் மணி மாஸ்டருக்கு இந்த வருடம் தான் முப்பதாவது வயசு, ஜூன் மாசம் பதினாறு என்னவோ, ரவீனா அவர்களுக்கு இந்த வருஷம் இருபத்தோரு வயசு என்னவோ, கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு பேருக்கு இடையில எட்டு ஒன்பது வயசு தான் டிஃப்ரெண்ட். சரிங்களா? என்னுடைய அப்பா அம்மாக்கே பத்து வயசு டிஃப்ரெண்ட். சரி, என்னுடைய அப்பப்பா அப்பப்பா அம்மம்மா அம்மம்மா அப்பப்பாக்கே பதினாலு பதினஞ்சு வயசு டிஃப்ரெண்ட்டு. என்னுடைய அண்ணா ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து லவ் மேரேஜ் தான். அவருக்கு வந்து முப்பத்தெட்டு வயசுல என்ன பண்ணாரு, கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணாரு. அந்த பொண்ணுக்கு வந்து இருபத்தி மூணு வயசு, சரியா? ஸோ இன்னொன்று, மணி மாஸ்டர் அண்ட் ரவீனா அவர்கள் வந்து மணி மாஸ்டர் போஸ்ட் பண்ணியோ இல்லை, ரெண்டு பேருமே நண்பர்கள், நல்ல நண்பர்கள். ஸோ எப்படி பார்த்தாலும் இவங்க பேசுகிற விடயங்கள் ஒரு லொஜிக்கே இல்லாமல் அந்த கண்ணியம் இல்லாமல் இருக்கிற நினைக்கக்குள்ள கவலையாக இருக்குது. ஆனால் எப்போ உண்மை வெளியில் வருதோ அப்போ ஒரு மனுஷனோட அந்த சமநிலை தமரும் தவறும் அந்த நடிப்புத்தன்மை வெளியில் வரும் அப்படின்னுவாங்கல்ல. ஸோ அதுதான் இந்த கமெண்ட் செக்ஷனை பார்க்கக்கூடிய மணி அவர்களுக்கு கிடைக்கின்ற பாராட்டுக்கள், வெற்றிகளை பார்த்து தாங்கிக் கொள்ள முடியாமல் இவ்வாறான வேலைகள் நடக்குது. ரவீனா அவர்கள் வந்து விடாமுயற்சியை தொடர்ந்து லைஃப்ல முன்னேற போராடி கொண்டிருக்காங்க. அப்ப அவங்க துவண்டு போவாங்க, கீழே விழுவாங்கன்னு எதிர்பார்த்தவர்கள் இந்த பொண்ணு என்னடா திரும்ப எழுந்திருக்காங்க, திரும்ப ஜொலிக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து கொள்ள முடியாம சில வேலைகளை அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல பண்றதும் சரி, வேற சில சோசியல் மீடியால பண்றதும் சரி, பார்க்கக்குள்ள இதுதான் ரியாலிட்டியா, உண்மைத்தனமா இல்ல தாங்கிக் கொள்ள முடியாம பேசுறார்களா அப்படின்றது தான் காமிக்குது. ஸோ இந்த விடயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மணி மாஸ்டர் அண்ட் ரவீனா அவர்களுடைய ரசிகர்கள் அவங்கள போல அந்த கண்ணியத்தை காப்பாத்திருக்காங்க, டொப்ல இருக்காங்க. ஸோ இது வந்து நான் ஒரு மனுஷன் அப்படின்ற ரீதியில நடுநிலையா பேசியிருக்கேன் மக்களே. ஸோ நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணுங்க. ஒன்னே ஒன்று தான், நம்ம உண்மையா போராடி ஜெயிக்கிற வெற்றி மட்டும்தான் காலங்காலம் பேசப்படும். நம்ம பிளான் பண்ணி திட்டமிட்டு எல்லாம் செட் பண்ணி போட்டு வர்ற வெற்றிகள் கடைசி வரைக்குமே எடுபடாது. இந்த ஒட்டுமொத்த தமிழ் பிக் பாஸ்லையுமே பிக் பாஸ்ல வந்ததன் மூலம் தமிழ் சினிமாக்குள்ள போய் ஜொலித்து கொண்டிருக்கின்ற பெண்கள் அப்படின்னா ஒன்று ஜனனி, இன்னொன்று லாஸ்லியா. இந்த ரெண்டு பேருமே பிஆர் டீமோ இல்ல விஜய் டிவில பிக் பாஸ் டிவில தெரிந்த நபர்களோ இல்லாம தான் வந்தார்கள். அவர்களுக்கு கிடைச்ச ரசிகர்கள் எல்லாம் ரியல் ஃபேன்ஸ், டைரக்டா கனெக்ட் ஆனவர்கள், நடுவில் ஒரு இன்ஃபுளுன்சர் மூலம் கிடைச்சவர்கள் இல்லை, சரிங்களா? இதையும் நான் ஒரு குறிப்புக்கு சொல்லிக்கிறேன். ஓகே மக்களே, நன்றி.